Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கலையரசி அம்மா வச்ச நேற்று மட்டன் குழம்புக்கு சீரக ஜம்பா அப்படிங்கிற அரிசியில் வந்து தேங்காய் பால் சாதம் செஞ்சாங்க. அந்த தேங்காய் பால் சாதத்தில் அந்த மட்டன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டோம் பாருங்க, வேறு லெவலாக இருந்துச்சு. நேற்று மட்டன் குழம்பு பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி சீரக சம்பா ரம்பா வீடியோவை பாருங்கள். அதுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டால், சீரக சம்பா அரிசியை வாங்கி எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை டம்ளர் அரிசி அளந்து நல்லா கழுவிட்டு தண்ணியை ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டாங்க. அவங்க அரை மணி நேரம் அப்படியே அந்த பக்கம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். சீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றே கால்லேருந்து ரெண்டு ரெண்டு கிளாஸ் வரைக்கும் தண்ணி ஊற்றலாங்க. பாஸ்மதி ரைஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றே கால்லேருந்து ஒன்றரையை தாண்டவே கூடாது, குழஞ்சு போயிடும் அரிசி. சரியா? அதே இந்த பச்சரிசி புது அரிசி அதெல்லாம் வாங்கக்கூடாது. பழைய அரிசி வாங்கி சாப்பிட்டா நின்று நிதானமாக வேகும். இருந்தாலும் ஒரு விசில் விட்டு அமர்த்தி விடணும். ஓகே, அரிசி பாட்டுக்கு ஊறிக்கிட்டு இருக்காங்க. கலையரசிமா கேப்பில் டீயை குடிச்சிடறேன்னு டீ போட்ட டீ ஆறி போயிருன்னு சொல்லிட்டு க டீயை குடிச்சிட்டு கேஸை ஆன் பண்ணி குக்கரை வச்சாச்சு. மணக்க மணக்க செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக நெய்யையும் ஊற்றி ஒரு ஸ்பூன் ஜீரகத்தையும் போட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரிஞ்சி எல்லாம் எல்லாத்தையும் போட்டாங்க. நல்லா வதங்கட்டணும். வதங்கிக்கிட்டே இருக்கும்போது என்ன செஞ்சாங்க அப்படின்னா, புதினா பச்சை மிளகா ஜீரகம் அதை மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே பல்ஸ் மூடில் இங்கே ஒரு தெருவு அங்கிட்டு ஒரு தெருவு திருவி அதில் சேர்த்துக்கிட்டாங்க. அந்த எண்ணெயிலே வதக்கினாங்க. செம்ம வாசனையாக இருந்துச்சு, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்க. பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கி வச்சுருந்தாங்க. அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம் அப்படின்னாங்க. நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா வேறு இதில் நம்ம சேர்க்க போகிறதில்ல, காரத்துக்காக பச்சை மிளகா மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல. தேங்காய் பால் சாதம் அப்படின்னா ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கணும். காரம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது, ஒயிட்டாகவே இருக்கணும். இந்த புதினா அரைச்சி போடுறதுனால சாதம் கொஞ்சம் பச்சை கலரில் வந்துச்சு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு கீரி அதில் போட்டு சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ இந்த பாஸ்மதி ரைஸுக்கு தேவையான சீரக சம்பா அரிசிக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து மட்டன் குழம்புலேயே வந்து உப்பு சேர்க்க போகிறோம். அதனால் ரம்பாவுக்கு தேவையான உப்பை மட்டும் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துனா அந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும் அப்படிங்கிறனால நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டாங்க. கலையரசி அம்மா வந்து ஊருக்கு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ இப்போ மறுநாள் போட்டிருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கலையரசி அம்மா ஊருக்கு போயிட்டாங்க. இனிமேல் கலையரசி அம்மா வரும்போது கலையரசி அம்மா வீடியோ வரும், இல்லாட்டி நாங்கள் ஊருக்கு போனால் அந்த வீடியோ வரும். ஒன்று ரெண்டு எடுத்து வச்சுருக்க வீடியோ மட்டும் போட்டு முடிச்சலான்னு முடிவு பண்ணி அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். கலையரசி அம்மா இருந்த வரைக்கும் சமையல் கட்டு பக்கம் போக வேலையே இல்லாமல் இருந்துச்சுங்க. கலையரசி அம்மாவே எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க, சமையலையும் பார்த்துட்டாங்க. நல்லா ரெஸ்ட்டாக இருந்துச்சு. ரெஸ்ட்டாக தான், டயர்டாக தான் இருக்குது. கல்யாணம் மதுரையில் போய் பண்ணிட்டு வந்த டயர்டு இன்னும் போகவே இல்லை. பழைய உடம்பு வரவே இல்லைங்க. அது எல்லாத்தையும் சொன்னால் ஒரு மாதம் ஆகும் நீங்கள் பழைய உடம்பு உங்களுக்கு வரத்துக்கு, தெம்பு வரத்துக்கு அப்படிங்கிறாங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது. என்ன பண்ணுறதே தெரில. நல்லா வதக்கிட்டு ஊற வச்சிருந்த ரைஸை அதில் சேர்த்துட்டாங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு டம்ளருக்கு ஒன்றே முக்கால் வீதம் தேங்காய் பாலும் பச்சை தண்ணியும் கலந்து ஃபுல்லாக ஊற்றிட்டாங்க. கலையரசி ஊற்றிட்டு லைட்டாக வாயில் வச்சு பார்த்து உப்பு தேவையானு பார்த்துட்டு உப்பை மட்டும் போட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரே ஒரு விசிலுங்க, ஒரே ஒரு விசில் விட்டுட்டு அப்படியே அமர்த்தி வச்சுட்டு பார்த்தா வேறு லெவல் போங்க. எங்கேயோ பார்த்துச்சான் கலையரசி இந்த புதினாவையும் ஜீரகத்தையும் பச்சை மிளகாயும் அரைச்சி சேர்த்தாங்களாம். அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. நானும் அரைச்சி போடவான்னு சொன்னிச்சு கலையரசி. சரி அரைச்சி போடுங்க, கலையரசி கைவண்ணத்தை காமிக்கிட்டுன்னு கலையரசி சேர்த்து விட்டாச்சு. கலையரசி வச்சு முடிச்சுட்டு ஒரு விசில் விட்டு அமர்த்துனாங்க பாருங்க. மணக்குது, மயக்குது, வாசனை வேறு லெவலாக இருந்துச்சு. மட்டன் குழம்பையும் மட்டன் வறுவலையும் வச்சு சாப்பிட்டோம் பாருங்க. வாவ், வேறு லெவல் சூப்பராக இருந்துச்சு. கலையரசி சொன்ன அதே பக்கத்துக்கு சீரக சம்பா அரிசியாக இருந்தாலும் சரி, பாசுமதி ரைஸாக இருந்தாலும் சரி, சாப்பாடு அரிசியாக இருந்தாலும் சரி, இந்த புதினா ஜீரகம் பச்சை மிளகா அரைச்சி போட்டு தேங்காய் பால் சாதம் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? கலையரசிம்மா வீடியோ இந்த பெரிய வீடியோ ரெண்டு தான் வச்சுருந்தேன், முடிஞ்சிருச்சு. இனிமேல் சின்ன வீடியோ ஒன்று ரெண்டு இருக்கிறது வரும். மற்றபடி வீட்டில் நான், சின்ன பாப்பா, பெரிய பாப்பா சமையல் வீடியோ அந்த வீடியோ தான் வரும். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.